அடி பெண்ண கும்மி அடி, நல்லா குனிஞ்சு வள்ளஞ்சு கும்மி அடி.
அத்தா குனிந்து வளைந்து கும்மி அடி,
ஐயா குனிஞ்சு வள்ளஞ்சு கும்மி அடி.
குனிந்து வளைந்து கும்மி அடி,
ஆடி வருகிற பேச்சியம்மாளுக்கு ஆனந்த கும்மி அடிங்களம்மா.
கும்மி அடிங்களம்மா.
ஏ ஆலேலங்கும்மி ஆலேலோ. எம்மா வட்ட வட்ட சிறு பொட்ட நிறதாய வாலிப பெண்டுகள் கும்மி பாட. அப்படி வட்ட வட்ட சிறு பொட்டலில தாய வாலிப பெண்டுகள் கும்மி பாட.
வாலிப பெண்டுகள் கும்மி பாட,
பல வாலிப பெண்டுகள் கும்மி பாட.
வாலிப பெண்டுகள் கும்மி பாட.
தட்டு மறிக்கிற பேச்சியம்மாளுக்கு தங்க சரப்படி கொத்தோட.
ஆலேலங்கும்மி ஆலேலோ, ஆலேலங்கும்மி ஆலேலோ,
தன்னின நாதினம் தன்னானே
ஆலேலங்கும்மி ஆலேலோ, ஆலேலங்கும்மி ஆலேலோ.
சாமி, தன்னின நாதினம் தன்னானே, தனதான நானினம் தன்னானே.
தானி நந்தன்னானே,
தன்னின நாதினம் தன்னானே, தனதான நானினம் தன்னானே. ஐயா தான நானினம் தன்னானே. அப்படி தந்தின தானினம் தன்னானே, தன நான நானினம் தன்னானே.
தானி நந்தானி நந்தன்னானே, தனதானே தானி நந்தன்னானே,
அப்படிதான தானினம் தன்னானே.
தானி நந்தானி நந்தன்னானே, தனதானே தானி நந்தன்னானே.
சாமி அம்மன் வருவத பாருங்கடி, அம்மா ஆடி வருவத பாருங்கடி.
ஆடி வருவத பாருங்கடி,
ஏ அம்மன் வருவத பாருங்கடி, அம்மா ஆடி வருவத பாருங்கடி.
ஆடி வருவத பாருங்கடி.
அம்மா ஆடி வருகிற பேச்சியம்மாளுக்கு ஆனந்த கும்மி அடிங்களம்மா.
ஆலேலங்கும்மி ஆலேலோ, ஆலேலங்கும்மி ஆலேலோ,
ஆலேலங்கும்மி ஆலேலோ ஓடியா.
ஆலேலங்கும்மி ஆலேலோ, ஆலேலங்கும்மி ஆலேலோ.
அவ எந்த தெருவில வாராளோ தாய ஏழைய கண் கொண்டு பாப்பாளா.
ஏழைய கண் கொண்டு பார்ப்பாளா,
அம்மா எந்த தெருவில வாராளோ சத்தி ஏழைய கண் கொண்டு பாப்பாளா.
ஏழைய கண் கொண்டு பார்ப்பாளா,
அவ எங்களை கண் கொண்டு பாப்பாளா.
பாப்பாளா.
ஏழைக்கு இறங்கிட்டா அத்தனை பேருக்கும் எசைந்த கும்மி அடிங்களம்மா.
கும்மி அடி பெண்ணு கும்மி அடி, குலவ போட்டு கும்மி அடி,
அப்படியே கொலவ போட்டு கும்மி அடி.
ஓடியா
அடி பெண்ணு கும்மி அடி, கொலவ போட்டு கும்மி அடி.
சாமி அம்மன் பிறந்ததான் அயோத்தி, அம்மா சட பிறந்ததான் சதுரகிரி.
சட பிறந்ததான் சதுரகிரி,
ஏ அம்மன் பிறந்ததான் அயோத்தி, அம்மா சட பிறந்ததான் சதுரகிரி.
சட பிறந்ததான் சதுரகிரி,
அம்மா சட பிறந்ததான் சதுரகிரி.
சட பிறந்ததான் சதுரகிரி.
ஏ ஆடி வருகிற பேச்சியம்மாளுக்கு ஆனந்த கும்மி அடிங்களம்மா.
அலேலங்கும்மி அலேலோ, அலேலங்கும்மி அலேலோ,
ஆலேலங்கும்மி ஆலேலோ.
அலேலங்கும்மி அலேலோ, அலேலங்கும்மி அலேலோ.
எம்மா பாவ படந்தத பாருங்கம்மா, பாவ பத்தி படந்தத பாருங்கம்மா.
பத்தி படந்தத பாருங்கம்மா,
எம்மா பாவ படந்தத பாருங்கம்மா, பாவ பத்தி படந்தத பாருங்கம்மா.
பாவ பத்தி படந்தத பாருங்கம்மா,
பாவ பத்தி படந்தத பாருங்கம்மா.
பாவ பத்தி படந்தத பாருங்கம்மா.
ஏ பாவைக்கு கீழே தளவாய் மாடனுக்கு பல்லு விளையாட்ட பாருங்கம்மா.
கும்மி அடி பெண்ணை கும்மி அடி, கொலவ போட்டு கும்மி அடி,
கொலவ போட்டு கும்மி அடி.
கும்மி அடி பெண்ணை கும்மி அடி, கொலவ போட்டு கும்மி அடி.
ஏ குச்சியும் குச்சியும் பொன்னால, நல்ல கோவர குச்சியும் பொன்னால.
அவர குச்சியும் பொன்னாலே,
ஏ குச்சியும் குச்சியும் பொன்னால, நல்ல கோவர குச்சியும் பொன்னால, நல்ல கோவர குச்சியும் பொன்னால.
அவர குச்சியும் பொன்னாலே, அவர குச்சியும் பொன்னாலே.
ஏ ஆடி வருகிற பேச்சியம்மாளுக்கு கொலவ போட்டு கும்மி அடி.
ஆலேலங்கும்மி ஆலேலோ, ஆலேலங்கும்மி ஆலேலோ,
ஏ ஆலேலங்குமி ஆலேலோ.
ஆலேலங்கும்மி ஆலேலோ, ஆலேலங்கும்மி ஆலேலோ.
ஆவா வாராளாம் தேவி வாராளாம், சத்தி வடக்கருந்துமே வாராளாம்.
வடக்கருந்துமே வாராளா,
ஏ வாராளாம் தேவி வாராளாம், அம்மா வடக்கருந்துமே வாராளாம்.
வடக்கருந்துமே வாராளா,
ஐயா வடக்கருந்துமே வாராளாம்.
வடக்கருந்துமே வாராளா.
ஏ ஆடி வருகிற அத்தனை பேருக்கும் ஆனந்த கும்மி அடிங்களம்மா.
தானி நந்தானி நந்தானே தன தானே தானி நந்தானே,
தன்னநாதினம் தன்னானே.
தானே தானி நந்தானே தன தானே தானி நந்தானே.
ஏ ஆன வாரத பாருங்கம்மா, ஆனா செஞ்சு வாரத பாருங்கம்மா.
அசைந்து வாரத பாருங்கம்மா,
ஆன வாரத பாருங்கம்மா, ஆனா செஞ்சு வாரத பாருங்கம்மா.
அசைந்து வாரத பாருங்கம்மா,
ஆனை அசைஞ்சு வாரத பாருங்கம்மா.
அசைந்து வாரத பாருங்கம்மா.
ஏ ஆன தடம் போல சிவன் பெருமாளுக்கு அட்டியானம் என்னல பாருங்கம்மா.
அலேலங்குமி அலேலோ, அலேலங்குமி அலேலோ,
ஆலேலங்குமி ஆலேலோ.
அலேலங்குமி அலேலோ, அலேலங்குமி அலேலோ.
எம்மா சிங்கம் வாரத பாருங்கம்மா, சிங்கம் சீறி வாரத பாருங்கம்மா.
ஏறி வாரத பாருங்கம்மா.
அப்படி சிங்கம் வாரத பாருங்கம்மா, சிங்கம் சீறி வாரத பாருங்கம்மா, சிங்கம் சீறி வாரத பாருங்கம்மா. ஏ சிங்க தட்டம் போல பேச்சியம்மாளுக்கு சிமிக்கி மின்னல பாருங்கம்மா.
அலேலங்குமி அலேலோ அலேலங்குமி அலேலோ
ஏ ஆரே லங்குமி ஆரேலோ.
அலேலங்குமி அலேலோ அலேலங்குமி அலேலோ.
ஆவா எந்த தெருவில் வாராளோ தாய ஏழைய கண் கொண்டு பாப்பாளா.
ஏழைய கண் கொண்டு பாப்பாளா,
எந்த தெருவில் வாராளோ அவ ஏழைய கண் கொண்டு பாப்பாளா.
ஏழைய கண் கொண்டு பாப்பாளா,
சத்தி ஏழைய கண் கொண்டு பாப்பாளா.
ஏழைய கண் கொண்டு பாப்பாளா.
ஏ ஏழைக்கு இறங்கிட்ட பிரம்ம சக்திக்கு ஏந்தி கும்மி அடிங்களம்மா.
தானி நந்தானி நந்தானே தன தானே தானி நந்தானே
ஏ தன்னநாதீனம் தன்னானே.
தானே தானி நந்தானே தன தானே தானி நந்தானே. சாஸ்தாவை சேர்த்து
ஏ அம்மன் வருவத பாருங்கடி, அம்மா ஆடி வருவத பாருங்கடி.
ஆடி வருவத பாருங்கடி,
அற அம்மன் வருவத பாருங்கடி, அம்மா ஆடி வருவத பாருங்கடி.
ஆடி வருவத பாருங்கடி,
அம்மா ஆடி வருவத பாருங்கடி.
ஆடி வருவத பாருங்கடி.
ஏ அம்மன் கூட வருத பூலுடைய சாஸ்தா வாழ்த்தி கும்மி அடிங்களம்மா.
ஆனே ரனனே தன்னானே தானே தானே தன்னானே
தன்னநாதீனம் தன்னானே.
தானே தானே தன்னானே.
ஏ ஊருக்கு வடக்க பள்ளிக்கூடம் ஐயா வசந்த பட்டணம் puliyankulam.
புளிய பட்டணம் பந்தவளா
ஊருக்கு வடக்க பள்ளிக்கூடம் தாய வசந்த பட்டணம் puliyankulam.
வசந்த பட்டணம் புள்ளிகளா
ஏ வசந்த பட்டணம் puliyankulam.
வசந்த பட்டணம் puliyankulam.
ஏ ஆடி வருகிற பூலுடைய சாஸ்தாவை வாழ்த்தி கும்மி அடிங்களம்மா.
அலேலங்குமி அலேலோ அலேலங்குமி அலேலோ
ஆரேலங்குமி ஆரேலோ.
அலேலங்குமி அலேலோ அலேலங்குமி அலேலோ.
எம்மா செங்கல் எடுத்த கடங்குக்குள்ள ரெண்டு சீரக சம்பா வித விதைத்தேன்.
சீரக ஜம்பா விதச்சி வச்ச,
ஏ செங்கல் அறுத்த கடங்குக்குள்ள ரெண்டு சீரக சம்பா வித விதைத்தேன்.
சீரக ஜம்பா விதச்சி வச்ச,
ரெண்டு சீரக சம்பா வித விதைத்தேன்.
சீரக ஜம்பா விதச்சி வச்ச.
ஏ பச்சை கிளி ரெண்டு வருத்த வர்றதுன்னு பறந்து கும்மி அடிங்களம்மா. பச்சை கிளி ரெண்டு கொத்த வர்றதுன்னு பறந்து கும்மி அடிங்களம்மா.
தன்யா அலேலங்குமி அலேலோ அலேலங்குமி அலேலோ
ஏ ஆலேலங்கும்மி ஆலேலோ.
அலேலங்குமி அலேலோ அலேலங்குமி அலேலோ.
ஏ மாறி பிறந்தத மாநாடு, மாறி மக்கள் பிறந்ததன் தென்னாடு.
பிறந்ததான் நாடு,
ஏ மாறி பிறந்தத மாநாடு, மாறி மக்கள் பிறந்ததன் தென்னாடு.
மக்க பிறந்ததான் நாடு.
மாறி மக்கள் பிறந்ததன் தென்னாடு. ஏ ஆடி வருகிற சந்தன மாறிக்கு ஆனந்த கும்மி அடிங்களம்மா.
கும்மி அடி பெண கும்மி அடி கொலவ போட்டு கும்மி அடி,
கொலவ போட்டு கும்மி அடி.
கும்மி அடி பெண கும்மி அடி கொலவ போட்டு கும்மி அடி. ஆ
எம்மா சைக்கிள் வரத பாருங்கம்மா, சைக்கிள் சைஸா வரத பாருங்கம்மா,
சைசா பாரத பாருங்கம்மா,
சைக்கிள் வரத பாருங்கம்மா, சைக்கிள் சைஸா வரத பாருங்கம்மா, சைக்கிள் சைஸா வரத பாருங்கம்மா.
சைசா பாரத பாருங்கம்மா, சைசா பாரத பாருங்கம்மா.
ஏ சைக்கிள் தடம் போல சந்தன மாறிக்கு சங்கிலி மின்னல பாருங்கம்மா.
அலேலோ கும்மி அலேலோ அலேலோ கும்மி அலேலோ
ஆலே லங்குமி ஆலேலோ.
அலேலோ கும்மி அலேலோ அலேலோ கும்மி அலேலோ.
அப்படி வாராளாம் தேவி வாராளாம், அவ வடக்கருந்துமே வாராளா,
வடக்கருந்துமே வாராள,
வாராளாம் தேவி வாராளாம், சத்தி வடக்கருந்துமே வாராளா, அம்மா வடக்கருந்துமே வாராளா.
வடக்கருந்துமே வாராள, அப்படி வடக்கருந்துமே வாராள.
ஏ ஆடி வருகிற சந்தன மாரியம் பேச்சி அம்மாளம் பிரம்ம சக்தியம் சொடல மாடனம் கருப்பசாமியம் தள்ளவாய் மாடனம் கொம்பு மாடனம் வாழ்த்தி மனம் போத்தி அப்படி சேர்த்து கும்மி அடிங்களம்மா.
அலேலோ கும்மி அலேலோ அலேலோ கும்மி அலேலோ
ஏ ஆலேலங்கும்மி ஆலேலோ.
அலேலோ கும்மி அலேலோ அலேலோ கும்மி அலேலோ.
அம்மா பாம்பு வரத பாருங்கம்மா, பாம்பு பதுங்கி வரத பாருங்கம்மா, பாம்பு பதுங்கி வரத பாருங்கம்மா.
பதுங்கி வாரத பாருங்கம்மா, பதுங்கி வாரத பாருங்கம்மா.
ஏய் பாம்பு தடம் போல பத்தரை காளிக்கு பதக்கம் முன்னல பாருங்கம்மா.
கும்மி அடி பெண கும்மி அடி கொலவ போட்டு கும்மி அடி,
ஏ கொலவ போட்டு கும்மி அடி.
கும்மி அடி பெண கும்மி அடி கொலவ போட்டு கும்மி அடி.
எம்மா சூர படந்தத பாருங்கம்மா, சூர சுத்தி படந்தத பாருங்கம்மா, அற சூர படந்தத பாருங்கம்மா, சூர சுத்தி படந்தத பாருங்கம்மா, சூரை சுத்தி படந்தத பாருங்கம்மா.
சுத்தி படந்தத பாருங்கம்மா, சுத்தி படந்தத பாருங்கம்மா.
ஏ சூரைக்கு கீழே மாரியம்மாளுக்கு சூது விளையாட்ட பாருங்கம்மா.
அலேலங்குமி அலேலோ அலேலங்குமி அலேலோ
ஏ ஆலேலங்குமி ஆலேலோ.
அலேலங்குமி அலேலோ அலேலங்குமி அலேலோ.
அங்க வேப்ப மரத்தை தூத்திடுங்கோ, ரெண்டு வெத்தலை கட்ட பரத்திடுங்கோ.
வெத்தலை கட்ட பாரத்திடுங்கோ அம்மா, குடி
ஏ வேப்ப மரத்தை நீங்க வேப்ப மரத்தை எம்மா வேப்ப மரத்தை தூத்திடுங்கோ, ரெண்டு வெத்தலை கட்ட பரத்திடுங்கோ.
வெத்தலை கட்ட பாரத்துங்கம்மா,
ஏ வெத்தலை கட்ட பரத்திடுங்கோ.
வெத்தலை கட்ட பாரத்துங்கம்மா.
எங்க விளையாடி வருகிற சந்தன மாரிக்கு வேடிக்கை கும்மி அடித்திடுங்கோ.
வாராளா தேவி வாராளா, வடக்கிருந்துமே வாராளா,
வடக்கருந்துமே வாராளா.
வாராளா தேவி வாராளா, வடக்கிருந்துமே வாராளா.
அப்படி கும்மி அடி பண்ண கும்மி அடி நல்லா குனிஞ்சு வள்ளஞ்சு கும்மி அடி.
குனிந்து வளைந்து கும்மி அடி,
ஏ கும்மி அடி பண்ண கும்மி அடி நல்லா குனிஞ்சு வள்ளஞ்சு கும்மி அடி,
அப்படியே குனிந்து வளைந்து கும்மி அடி,
குனிஞ்சு வள்ளஞ்சு கும்மி அடி.
குனிந்து வளைந்து கும்மி அடி.
ஏ ஆடி வருகிற அத்தனை பேருக்கும் ஆனந்த கும்மி அடிங்களம்மா.
அலேலங்குமி அலேலோ அலேலங்குமி அலேலோ
ஆலேலங்குமி ஆலேலோ.
அலேலங்குமி அலேலோ அலேலங்குமி அலேலோ.
கொலுசு கட ஓரத்திலே கொலுசு ஒன்னாங்க கொலுசு ரெண்டாங்க கொலுசு மூணாங்க வாங்க சொன்னா சிஞ்சா சிஞ்சா வானா வாங்கிக்க வேண்டாட்ட தொட்டுக்க கால தொட்டு நானும் கும்பிட்டுக்க ஆனா வாங்கிக்கோ ஆனாட்ட விட்டுக்கோ கால தொட்டு நீயும் கும்பிட்டுக்கோ. ஏ தன்ன நன்னே நானே நன்னே தன்ன நன்னே நானே அடத்தானே நானே தானே நானே தானே நானே நானே நன். ஐயா ஒத்த கல்லு ஒத்த கல்லு மோகோத்தியா ஏ அம்பிகைய சந்தன மாறி நீ பார்த்தியா. அட ஒத்த கல்லு எம்மா ஒத்த கல்லு ஏ ஒத்த கல்லு ஒத்த கல்லு மூகோத்தி ஏ அம்பிகைய சந்தன மாறி நீ பார்த்தி.
தீயா ஆமோ ஆமா மூக்குத்தியா நீ பாத்தியா
உள்ளூர் சந்தையில உனக்கு உள்ளூர் சந்தையில ஏ உரிமையுடன் வாங்கி வந்தேன் நீ வார்த்தியா.
மூக்குத்தியா மூக்குத்தியா நீ பாத்தியா
உரிமையுடன் வாங்கி வந்தேன் நீ வார்த்தியா.
பாத்தியா மலை மேலே கரகம் தலை மேலே
ஆத்தா ஆத்தா ஏ ஆத்தா பூங்கரகம் ஆத்தா ஆத்தா மல ஆத்தா பூங்கரகம் ரெண்டு கல்லு
தலை மேலே தலை மேலே. ஆமா
ஏ ஆத்தா பூங்கரகம் உனக்கு ரெண்டு கல்லு ஏ ரெண்டு கல்லு அப்படி ரெண்டு கல்லு ரெண்டு கல்லு மோகோ ஏ அம்பிகையா பேச்சியம்மா நீ வா.
ஆமோ ஆமா மூக்குத்தியா நீ பாத்தியா ஆமோ ஆமா
ஏ ரெண்டு கல்லு ரெண்டு கல்லு ரெண்டு கல்லு ரெண்டு கல்லு மோகோத்தி ஏ அம்பிகைய பேச்சியம்மா நீ வார்த்தி.
தீயா நீ பாத்தியா மூக்குத்தியா
அயல் நாட்டு சந்தையில அயல் நாட்டு சந்தையில
மூக்குத்தியா நீ பாத்தியா
அழகாக வாங்கி வந்தேன் நீ வா. உனக்கு அழகாக வாங்கி வந்தேன்.
நீ பாத்தியா மலை மேலே அப்படியே ஆத்தா மலை மேலே.
அதே ஐயா மூணு கல்லு மூணு கல்லு மூணு கல்லு மூணு கல்லு மூக்கோத்தி ஏ அம்பிகைய முப்போடாதி நீ வா.
ஆமோ ஆமா மூக்குத்தியா நீ பாத்தியா
மூணு கல்லு மூணு கல்லு மூணு கல்லு மூணு கல்லு மூக்கோத்தி ஏ அம்பிகைய முப்போடாதி நீ வா.
ஆமோ மூக்குத்தியா நீ பாத்தியா மூக்குத்தியா மூக்குத்தியா
மூவாறு சந்தையில என்ன மூணாறு சந்தையில உனக்கு முகப்பு வச்சு வாங்கி வந்தேன்.
நீ பாத்தியா?
என் முகப்பு வச்சு வாங்கி வந்தேன்.
நீ பாத்தியா?
ஏ ஆத்தா ஆத்தா சந்தன மாறி அழகு போல யாரும்.
தலைமேலே யாரும் இல்ல.
ஏ ஆத்தா ஆத்தா சந்தனமா அழகு போல யார்.
சந்தன மாறி யாரும் இல்ல.
அப்படியே
சந்தன மாறி
அழகு போல உனக்கு நாலு கல்லு, ஏ நாலு கல்லு, நாலு கல்லு, நாலு கல்லு.
அம்மா
ஏ அம்பிகைய நாகமால, ஏ நாலு கல்லு, நாலு கல்லு, நாலு கல்லு, நாலு கல்லு மோகோ.
மூக்குத்தியா நீ பாத்தியா? ஆமோ ஆமா மூக்குத்தியா நீ பாத்தியா?
ஏ அம்பிகைய நாகமால நீ வா. நாலூரு சந்தையில, நாலூரு சந்தையில நலமுடனே வாங்கி வந்தேன் நீ வா.
மூக்குத்தியா மூக்குத்தியா நீ பாத்தியா?
நலமுடனே வாங்கி வந்தேன் நீ வா.
நீ பாத்தியா?
ஆத்தா ஆத்தா பேச்சி அம்மா அழகு போல யாரும் இல்ல.
ஆத்தா ஆத்தா தலைமேலே
ஆத்தா ஆத்தா பேச்சி அம்மா அழகு போல யாரும் இல்ல. அப்படியே
யாரும் இல்ல,
உனக்கு அஞ்சு கல்லு, அஞ்சு கல்லு, அஞ்சு கல்லு, அஞ்சு கல்லு மூக்கோத்தியா. ஏ அம்பிகைய காளியம்மா நீ வாத்தியா.
மூக்குத்தியா நீ பாத்தியா?
அஞ்சு கல்லு, அஞ்சு கல்லு, அஞ்சு கல்லு, அஞ்சு கல்லு மூக்கோத்தி.
ஆமோ ஆமா மூக்குத்தியா நீ பாத்தியா?
ஏ அம்பிகைய காளியம்மா நீ வார்த்தை. அயல் நாட்டு சந்தையில, அயல் நாட்டு சந்தையில அழகாக வாங்கி வந்தேன் நீ வா.
மூக்குத்தியா மூக்குத்தியா நீ பாத்தியா?
அழகாக வாங்கி வந்தேன் நீ வா.
நீ பாத்தியா?
ஏ அம்பிகையே பேச்சியம்மா, ஏ சந்தேன மாரியம்மா, அவன் நாகலோக பட்டணத்தில் ஏ நாகத்துக்கு பிள்ளையாக துதித்த காளியர்கள் அவன் ஆடுதாள பாடுதாள அவன் ஆதாளி போட்டு வாரா.
அம்பிகையே பேச்சியம்மா சந்தேன மாரியம்மா நாகலோக பட்டணத்தில் நாகத்துகே பிள்ளையாக வந்தோதித்த காளியர்கள் ஆடுதானே பாடுதானே அதாளி போட்டு வார கொண்ட காளியர்கள் அம்பிகையே நாகம்மாளோ வீரப்பெல்லாம் விரிசடையா ஆடம் ஜடமுடியா போல முடியழகா முள வல்லழகா அப்போசாடக்காரி ஆயிர சொர்வக்காரி பாதாளையழகே
ஏ சக்தி கொண்ட காளியர்கள், ஏ அம்பிகைய நாகமாள உனக்கு வீரப்பெல்லாம் விரிசடையா, உனக்கு விரித்தாட ஜட முடியாது, உனக்கு முட்டை போல முடியழகா, எம்மா முளை நீண்ட பல்லழகா. ஏ அப்போ சடக்காரிய அவன் ஆயிர சர்வக்காரிய கும்ப சடையழகிய ஏ சக்தி கொண்ட காளியர்கள், ஏ கட்ட பேச்சு நெட்ட பேச்சு, ஏ பேச்சு பிரம்ம ராசுடையா அவ ஆடி வாரா ஓடி வாரா.
கொண்ட காளியர்கள் ஆடி வார ஓடி வார
ஏ சந்தேன மாறிக்கித்தாள் உனக்கு வீரப்பெல்லாம் விரிசடையா ஆத்தா விரித்தாடு ஜடமுடியா உனக்கு முட்டை போல முடியழகா ஏ மொழ நீண்ட பல்லழகா ஆடி வர ஓடி வர ஆதாளே
மாறிக்கிட்டா முடியா வார போட்டு வார
ஆடி வர ஓடி ஆதாளே.
ஓடி வார போட்டு வார
வடக்க வந்து விழுந்த சட உனக்கு வடகடலோ நீராட தெற்கே விழுந்த சட ஏ சந்தேனம் மாறிக்குத்தான் உனக்கு தென்கடலோ நீராட உனக்கு மேக விழுந்த சட ஏ மேல்கடலோ நீராட உனக்கு கிழக்க விழுந்த சட அவ கீழ்கடலோ நீராட ஏ சத்தி கொண்ட சந்தன மாறியே ஆடி வாழாம் பாடு வாழாம் ஏ ஆதாளி போட்டு வாரா.
அடகடலோ நீராட தெற்கே விழுந்த தேன மாறிக்கிட்டா செங்கடலோ நீராட மேக்க வந்து விழுந்த ஜன மேல்கடலோ நீராட கிழக்க விழுந்த ஜன கடலோ நீராட சந்தை கொண்ட சந்தன மாறி அடி வாரா ஓடி வாரா அதாடி கொண்டு வாரா
அவ கூப்பிட்டா அவ கூப்பிட்டா அவ கூப்பிட்டா ஓடி வருவாளா.
அம்மோ வருவாளா ஆடி வருவாளா
ஏ காளியம்மா துதி போட்டு ஆடி வருவா. அவ கூப்பிட்டா ஓடி வருவாளா.
வாளா
ஏ சந்தன மாறி சுதி போட்டு ஆடி வருவா.
ஆடி வருவாளா
ஏ சந்தன மாறி துதி போட்டு அவ குதிச்சு குதிச்சு ஆடி வர்றாயம்மா கும்மரஜம்.
பாட்டு வார
குதிச்சு குதிச்சு
ஆடி வார
அவ குதிச்சு குதிச்சு ஆடி வராயம்மா கும்மரஜம் போட்டு வர. கொம்பு கேட கொம்பு கேட கொம்பு கேட வெட்ட சொல்லி அவ குதிச்சு குதிச்சு ஆடி வரா. சொல்ல முன்ன அவசரம் அப்படியே. ஏ வாராளம்மா வாராளே வடக்கிருந்து வாராள.
வாராளமா வாராளே வடக்கிருந்து வாராளே
ஐயா பூலுடைய வாசலுக்கு அக்காதங்க 8 பேரும்
உங்களுடைய வாசலுக்கு அக்காதங்க எட்டு பேரும்
ஏ சிவனணைந்த பெருமாளும் சிறப்புடனே ஓடி வாரார்.
நினைந்த பெருமாளும் சிறப்புடனே ஓடி வாரார்.
ஏ மாயாண்டி சுடலையோடு வாராரே வாரார.
மாயாண்டி சுடலையோடு வாராரே வராரே.
ஏ பேச்சி அம்மா வாராளே பிரம்மசக்தி வாராள.
அம்மா வாராளே பரமசக்தி வாராளே.
ஏ பையில பிறந்த புள்ள செல்ல புள்ள கருப்பசுவாமி
செப்பையில பிறந்த புள்ள செல்ல புள்ள கருப்பசாமி
பல சொருபத்தோட பிறந்தவரான் ஐயாவான பல வேஷம்.
அவளோடு பிறந்தவரா ஐயாவான பலவேசோ
ஏ சிவல பேரி தன்னதியிலே சிறப்புடனே கொலுவிருக்கும்.
பெரிய தன்னதியில சிறப்புடனே கொலுவிருக்கும்.
ஏ சிவல பேரி சுடல ஐயா ஆண்டவன் தான் சுடலையோடு.
பெரிய சுடலையா ஆண்டவன் தான் சுடலையோடு
ஏ ஊக்காட்டான் சுடலையோடு தளவாய் மாடன் வாரார.
காட்டான் சுடலையோடு தளவாடு வாராரு.
ஏ தளவாய் நல்ல மாடத்தையும் கொம்பு மாடன் வாரார.
நல்ல மாடத்தையும் கொம்ப மாடு வாராரு.
ஏ கொம்பு நல்ல மாடத்தையும் உண்ட சுவாமி வாரார.
கொம்ப நல்ல மாடையும் கொம்பை வாராரு.
ஏ இவருக்கெல்லாம் காவக்காரன் காவக்காரன் ஓடி வாரார்.
இவருக்கெல்லாம் காவல்காரன் காவல்காரன் ஓடி வாரார்.
குதிச்சு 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 ஆடி வார கும்மரச்சோம்.
வாராரு போட்டு வாராரு.
கொம்பு கேட
அம்மா
கொம்பு கேட வெட்ட சொல்லி அங்க கொலவே சத்தம் போட்டு ஐயா கொலவே சத்தம்.
போட்டு வாரா போட்டு வாராரு.